இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகளை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ராசி சக்கரத்தில் இரண்டாவது ராசியாக இருக்கக்கூடிய ரிஷப ராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த ஆகஸ்ட் மாதம் முடிகிறதுக்குள்ளே ஒரு சில விஷயங்கள்ல அவங்க வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த ஒரு விஷயங்கள்லாம் என்ன என்பதையும், இந்த ஒரு மாதம் முடிகிறதுக்குள்ள கிரகங்களுடைய அமைப்பால் என்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள், எப்படி பலன்களை நீங்கள் அடைய போகிறீங்க, அது மட்டும் இல்லாமல் கெடு பலன்கள் ஏதாவது நடக்க இருக்கின்றதா, அந்த கெடு பலன்கள் இருந்து விடுபட நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி தாங்க நாம இன்னைக்கு இந்த ஒரு வீடியோ பதிவுகளை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஒரு பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய ஒரு வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருப்பதியில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த ஏழு மலையானே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஏழு மலையானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த ஒரு தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதலை வச்சீங்களோ அந்த ஒரு விஷயங்கள் அனைத்துமே அவர் வந்துட்டு கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதற்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனேயே வந்து சேருங்க. ஸோ இப்போ வாங்க நாம வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான ஒரு விஷயங்க, தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதற்கான இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் அப்படிங்கிறது கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. எப்போதுமே 500 ரூபாய் 1000 ரூபாய்க்கு மேலாகும் ஜாதகம் பார்க்க. ஆனால் இந்த ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரைக்கும் மட்டும் வெறும் 99 ரூபாய்க்கு மட்டும் தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரப்படுங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் மட்டும் பண்ண வேண்டாங்க. ஜஸ்ட் உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்பினாலே போதும், உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், உங்களுக்கு தேவையான டீட்டெயில் சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நம்ம ஜாதக கட்டத்தை பார்த்து ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கு பிறகு இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் பலன்கள் சொல்லிடுவோம். அதுக்கப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்டுக்கலாங்க. கடைசியாக எளிமையான பரிகாரங்களும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடைச்சிருங்க. கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவோம். ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம கண்டினியூவாக வீடியோக்குள்ளே போகலாம். காலபுருஷனுக்கு ரிஷபராசி அப்படிங்கிறது இரண்டாவது ராசியாக இருக்குதுங்க. இது ஒரு பெண் ராசியாக சொல்லப்படுதுங்க. காளை மாட்டோட உருவம் உடையதாகவும் பார்க்கப்படுகின்றது. பஞ்சபூத தத்துவத்தில் நிலம் தத்துவம் உடைய ஒரு ராசியாக ரிஷபராசி இருக்குதுங்க.
இந்த ராசிக்கான ஒரு அதிபதி சுக்கிர பகவான் ஆவாருங்க. இதன் வாகை 30 முதல் 60 வாகைகள். சந்திர பகவான் உச்சம் அடைவதும் இந்த ராசியில தான். மேலும் இந்த ராசியில கார்த்திகை நட்சத்திரத்தோட 2, 3, 4 பாதங்களும், ரோஹிணியோட 1, 2, 3, 4 பாதங்களும், மிருகசீரிஷத்தோட 1, 2 பாதங்களும் இந்த ஒரு ராசியில அடங்கி இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியில் பிறந்தவங்க ரொம்ப ரொம்ப பொறுமைசாலியாகவும் செய்யக்கூடிய ஒரு வேலைகளில் தெளிவாகவும் அறிவாகவும் நேர்த்தியாகவும் செய்து முடிப்பாங்களாம். குடும்பத்தாரிடம் அதிக அன்பு செலுத்தக்கூடிய ஒரு நபர்களாகவும் இவங்க காணப்படுவாங்க. குடும்ப சுமைகளை சுமக்கக்கூடியவர்களாகவும் இவங்க காணப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க அன்பானவர்கள், மேலும் நம்பிக்கை பாத்திரமானவர்கள். அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசிக்காரர்களுக்கு வெண்மை, பச்சை, சாம்பல் நிறம் போன்ற நிறங்கள் நன்மை தரக்கூடிய ஒரு நிறமாக இருக்குதுங்க. சிவப்பு, மஞ்சள் நிறம் போன்றவை இவர்களுக்கு ஆகாது. அதே போல் புதன், வெள்ளி, சனி, திங்கள் கிழமை நன்மை தரக்கூடிய ஒரு கிழமையாக இவர்களுக்கு சொல்லப்படுது. ஞாயிறு, செவ்வாய், வியாழன் சிறப்பான ஒரு பலன்கள் இவருக்கு தராங்க. மேலும் இந்த ராசியில் எந்த ஒரு கிரகமும் நீச்சம் அடைவதில்லை என்றும் சொல்லப்படுதுங்க. இப்படிப்பட்ட ரிஷபராசி நேயர்களுக்கு ஆகஸ்ட் முடிவதற்குள்ள ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த ஒரு விஷயங்கள்லாம் என்ன என்பதை பற்றி இந்த ஒரு வீடியோ பதிவுகளில் தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் இந்த ரிஷபராசியோட கிரகநிலைகள்லாம் இந்த ஒரு மாதத்தில் எங்கெங்கே அமைய பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ராசியில் செவ்வாய், குரு, மேலும் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் வந்துட்டு சந்திரன், தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சனி, லாபஸ்தானத்தில் ராகு என கிரக நிலைகள் உங்களுடைய ராசியில் அமர்ந்திருக்குதுங்க. மேலும் கிரக மாற்றங்களானது 1/8/2024 அன்று சுக்கிர பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து கொண்டு சுகஸ்தானத்திற்கு மாறியிருக்கிறாருங்க. மேலும் 16/8/2024 அன்று சூரிய பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாற போறாருங்க. மேலும் 26/8/2024 அன்று சுக்கிர பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாற போறாருங்க. மேலும் 26/8/2024 அன்று செவ்வாய் பகவான் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாற போறாருங்க. மேலும் 31/8/2024 அன்று புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாற போறாருங்க. இதனால் உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் 30ஆம் தேதிக்குள்ளே என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, வெள்ளை மனதோடு அனைவருடனும் பழகக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு எந்த ஒரு காலகட்டமானது உங்களுடைய ராசிநாதன் பல நல்லதொரு பலன்களை உங்களுக்கு தரப்போறாரு. அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்துட்டு சேருவாங்க. எதிர்பார்த்த ஒரு பணம் என்பது உங்களுடைய கைக்கு கூட வந்து சேரும். அந்த அளவுக்கு தான் அந்த ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்க நேரிடுங்க. சாதுத்தியமான ஒரு பேச்சின் மூலமாக காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி பெறுவீங்க. சுகாதிபதி சூரியன் சஞ்சாரம் 6ஆம் இடத்துல பார்ப்பதால் திடீர் உடல்நல கோளாறு ஏற்படக்கூடும். அதனால் உங்களுடைய உடல்நலத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. மேலும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த முட்டுக்கட்டைகள் அனைத்துமே விலகிடும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் என்பது செல்ல நேரிடும். பணவரத்து அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருப்தி தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குதுங்க.
உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு நிலை என்பது ஏற்படும். அதன் மூலமாக நல்லதொரு பலன்களை பெற முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. மேலும் உத்தியோகத்தில் நீங்கள் நிறைய விதமான ஒரு மாற்றங்களை காண முடியுங்க. அந்த ஒரு மாற்றங்கள் கூட உங்களுக்கு பயன் தரக்கூடிய ஒரு மாற்றமாக மட்டுமே இருக்கக்கூடும். மேலும் உங்களுடைய குடும்பத்தில் ஒரு கம்பெனியில் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடலாம். எனவே கவனமாக இருப்பது என்பது ரொம்ப நல்லது. அதே போல் கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது என்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் குழந்தைகளுடைய முன்னேற்றத்தில் அதிக அளவில் நீங்கள் அக்கறை காட்ட நேரிடுங்க. பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு சாதுர்த்தியமான பேச்சின் மூலமாக காரியங்கள் அனைத்தையுமே வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் தானாகவே தேடி வந்து உங்களிடம் பேசுவாங்க. மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நண்பர்கள் உறவினர்களிடம் பக்குவாத பேசி பழகுவது என்பது நன்மையை கொடுக்கும். எந்த ஒரு காரியத்திலையுமே சாதகமான பலன்கள் பெற பிற வாக்குவாதங்கள் தவிர்த்துக் கொள்ளாதீங்க. பயணங்களின் போது கவனம் என்பது தேவை. அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு வெற்றி பெற கூடுதலாக உழைக்க வேண்டிய நிலை வரும். உங்களது நடவடிக்கைகள் என்பது மேலிடத்திற்கு திருப்தியை கொடுக்கும். உடல் ஆரோக்கியம் என்பது பெறும். கடன் பிரச்சனைகள் அனைத்துமே விலகும். மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டம் என்பது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மற்றவர்களை திருப்தி அடையக்கூடிய வகையில் உங்களது செயல்கள் அப்படிங்கிறது இருக்கக்கூடும். மேலும் கல்வியில் அதிக அளவு ஆர்வம் உண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. மேலும் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு 2, 3, 4 பாத நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாதம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, மற்றவர்களோடு வாக்குவாதம் பண்ணி தவிர்ப்பதால் பகை ஏற்படாமல் பார்த்துக்கொள்ளலாம். எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலும் பாராட்டு கிடைப்பது என்பது ரொம்ப அரிதான ஒரு விஷயமாக இருக்கக்கூடும். சிலரது எதிர்பாராத பேச்சு மன வருத்தத்தை கொடுக்கக்கூடும். அதனால் அவங்களுடைய பேச்சில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. மேலும் ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, தொழில் வியாபாரம் தொடர்பான முக்கியமான முடிவுகள் எடுக்கும் பொழுது தீர ஆலோசனை செய்த பின்னர் நீங்கள் முடிவெடுப்பது என்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்க மேல அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களுடைய கருத்துக்கு மாற்று கருத்து எதுவும் சொல்லாமல் இருப்பது இந்த தருணத்தில் உங்களுக்கு நிறைய விதமான பலன்களை கொடுக்கக்கூடியவர், அதாவது நிறைய பலன்களை கொடுக்காமல் இருக்கக்கூடிய கவனமாக இருங்க. மேலும் மிருகசீரிஷம் இரண்டாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தை வெற்றி பெற்று போவோம். அதே போல் குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கருத்து வேறு மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இது வந்து அந்த பிரச்சனைகள் பூசல்கள் சரியாகி ரொம்பவே சந்தோஷகரமாக நீங்கள் காணப்படுவீங்க. மேலும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்குவது மற்றும் அவர்களது நலனுக்காக பாடுபட வேண்டிய ஒரு நிலைகள் என்பது உங்களுக்கு உண்டாகக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. மேலும் நீங்கள் உங்களுக்கு ஏதாவது இந்த ஒரு மாதத்தில் கெடு பலன்கள் நடக்க இருந்தால் அந்த கெடு பலன்களிலிருந்து விடுபட என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வெள்ளிக்கிழமை என்று ஆதிபராசக்தியை வணங்கி வர எல்லா நன்மைகளுமே உங்களுக்கு உண்டாகும். மன நிம்மதியும் கிடைக்கும். ஸோ நீங்கள் ரிஷபராசி இருந்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் வெள்ளிக்கிழமை என்று இந்த ஒரு விஷயத்தை பரிகாரமாக தொடர்ச்சியாக செஞ்சு பாருங்கள். நல்லதொரு பலனை உங்களுக்கு ஆதிபராசக்தி அப்படிங்கிறவங்க கொடுப்பாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்ட தெய்வம் திங்கள் விதி சந்திராஷ்டம தினங்கள் 15, 16, 17. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் 8, 9, 10 அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த ஒரு வீடியோ பதிவுகளை நம்ம ரிஷபராசினியர்கள் அனைவருக்குமே இந்த ஆகஸ்ட் முடிவதற்குள்ள ஒரு விஷயம் எப்படி சொல்கிறது, அந்த ஒரு விஷயங்கள் என்ன என்பதையும் கிரகநிலைகளுடைய அமைப்பால் என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு நடக்க போகுது, மேலும் ஏதாவது கெடு பலன்கள் அப்படிங்கிற நடக்க இருந்தால் அந்த கெடு பலன்களில் இருந்து விடுபட நீங்கள் என்ன மாதிரியான ஒரு விஷயங்களை பரிகாரமாக செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த ஒரு வீடியோ பதிவுகளை நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய ஒரு வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருப்பதியில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த திருப்பதி ஏழுமலையான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருப்பதி ஏழுமலையானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. நீங்கள் இந்த ஒரு தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் இந்த விஷயம் நடக்கணும்னு நினச்சிங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் கூடிய விரைவில் உங்களுக்கு நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதற்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி. இதே மாதிரி நல்ல வீடியோ பார்ப்போம். அது மட்டும் நான் யாருக்காவது பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அண்டு நம்ம போஸ்ட்டில்.